مردم رو بمباران می‌کنن.
போரை முடிவுக்கு கொண்டுவர காமனேயி கொல்லப்பட வேண்டும் என சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டிருந்தார் நெத்தன்யாகு. இந்த நிலையில் காமனேயி எங்கு பதுங்கி இருக்கிறார் என எங்களுக்கு தெரியும் என்றும், ஆனால் நாங்கள் இப்போதைக்கு அவரை கொல்லப்போவதில்லை எனவும் அமெரிக்க அதிபர் டிரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த மிரட்டல்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என காமனேயி சவால் விடுத்துள்ளார். உண்மையில் காமனேயியை இஸ்ரேலும் அமெரிக்காவும் குறிவைப்பது ஏன்? அவரின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அது இரானையே நிலைகுலைய வைத்து விடுமா? சற்று விளக்கமாக பார்க்கலாம்.
رژیم صهیونیستی در مقابل چشم مردم دنیا.
சமீபத்தில் அமெரிக்க செய்தி சேனலான ஃபாக்ஸ் நியூஸிடம் பேசிய நெத்தன்யாகு, காமனேயியை கொல்லும் திட்டம் பற்றிய செய்திகளை உறுதிப்படுத்தவோ மறுக்கவோ இல்லை.
There is a Reuters report just moving saying that President Trump in the last couple of days vetoed
Reuters செய்தியின்படி ஈரானின் அதி உயர் தலைவரை கொல்லும் இஸ்ரேலிய திட்டத்தை அதிபர் டிரம்ப் நிறுத்தினார் என்னும் கருத்து உண்மையா?
according to two U S officials. Is that true?
Actually, uh, there's so many false uh, reports about conversations that never happened, and I'm not gonna get into that, but I can tell you, uh, I think that we do what we need to do.
நடக்காத உரையாடல்கள் பற்றி பல தவறான அறிக்கைகள் வெளிவருகின்றன. நாங்கள் உங்களுக்கும் தேவையானதை செய்கிறோம் என்பதை மட்டுமே என்னால் உறுதியாக சொல்ல முடியும். எதிர்காலத்திலும் இதை தொடர்ந்து செய்வோம். தனக்கு எது நல்லது என்று அமெரிக்காவுக்கும் தெரியும் என நினைக்கிறேன்.
We do what we need to do. Uh, and I think the United States knows what is good for the United States, and I'm just not gonna get it.
எனினும் அமெரிக்க அதிகாரிகள் அளித்த தகவலின்படி ஈரானுடனான மோதலின் போது நெத்தன்யாகு அமெரிக்க அதிபர் டிரம்பை அடிக்கடி தொடர்பு கொண்டு பேசியிருப்பது உறுதியாகிறது.
Well, we get along very well, and
நெதன்யாகுவும் நானும் நன்றாக பழகுகிறோம். நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மிகவும் மதிக்கிறோம். ஒரு ஒப்பந்தம் செய்ய நேரம் வந்துவிட்டது என்று நம்புகிறேன். சில சமயம் அதற்காக போராட வேண்டியிருக்கும். ஆனால் ஒரு நல்ல ஒப்பந்தம் நிச்சயம் சாத்தியமாகும்.
to fight it out, but we're gonna see what happens. I think there's a good chance there'll be a deal.
June பதிமூன்றாம் தேதி இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களுடன் தொடங்கிய இந்த மோதலில் இதுவரை ஈரானின் ஆயுதப்படைகளின் தலைவர், உயர்மட்ட அணு விஞ்ஞானி, புரட்சிகர காவலர்களின் தலைவர் மற்றும் புலனாய்வுத்துறையின் தலைவர் ஆகியோர் கொல்லப்பட்டுள்ளனர். குறிப்பாக ஈரானில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களும் இஸ்ரேலில் இருபத்தி நான்கு பேரும் கொல்லப்பட்டுள்ளனர்.
Iran should never, never acquire nuclear weapons.
பிரதமர் Netanyahu தொலைபேசியில் நிலைமையை விளக்கினார். ஈரான் அணு ஆயுதங்களை கொண்டிருக்க கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
So in the call with Prime Minister Netanyahu, um, he described the situation.
பேச்சுவார்த்தை மூலம் மட்டுமே நீண்டகால தீர்வை காண முடியும் என்று நான் நம்புகிறேன்.
We were both, of course, aligned.
Iran தங்கள் நாட்டை தற்காத்து நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி இஸ்ரேலுக்கு வலுவான பதிலடி கொடுக்கும் என்றும் மீண்டும் மீண்டும் கூறி வருகிறது. ஆனால் மறுபக்கம் Israel தங்கள் தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. அரசு டிவி சேனல் மீது நேரலையில் தாக்குதல் நடத்தி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் ஈரானின் உயர்மட்ட தலைவரான காமனேயி வடகிழக்கு தெஹ்ரானில் உள்ள நிலத்தடி பதுங்கு குழிக்கு சென்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் Iran மீது மிகப்பெரிய தாக்குதலை Israel தொடுத்த போதும் காமனேயி பதுங்கு குழியில் தஞ்சமடைந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
எனினும் Netanyahu சமீபத்தில் அமெரிக்க செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியின் போது காமனேயை கொலை செய்வதை நிராகரிக்காமல் மோதலை முடிவுக்கு கொண்டுவர அவரை கொலை செய்வதுதான் ஒரே தீர்வு என கருத்து தெரிவித்திருந்தார்.
False uh, reports of conversations that never happened. Uh, I'm not gonna get into that, but I can tell you, uh, I think that we do what we need to do. We'll do what we need to do.
அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் காமனேயி எங்கு பதுங்கியிருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும், அவரை இப்போது கொல்லப்போவதில்லை, எனினும் Iran நிபந்தனை இல்லாமல் சரண் அடைய வேண்டும் என கருத்து தெரிவித்திருக்கிறார். இதற்கு எதிர்வினையாற்றியுள்ள காமனேயி போர் இப்போதுதான் தொடங்குகிறது என்றும் இஸ்ரேலுக்கு கருணையே இல்லாமல் தக்க பதிலடி தரப்படும் என்றும் எதிர்வினையாற்றியுள்ளார். இப்படியாக அடுத்தடுத்து வெளியாகும் தலைவர்களின் கருத்து சர்வதேச அரசியலில் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. ஆனால் Iranஇன் உச்ச தலைவரான காமனேயை தொடுவது சாதாரண காரியமில்லை என்கின்றனர் அரசியல் நிபுணர்கள். குறிப்பாக Iran புரட்சிப்படை காமனேயிக்கு பாதுகாப்பு அளித்து வருகிறது. எனவே இந்த அமைப்பின் பலகட்ட பாதுகாப்பு வளையத்தை தாண்டிதான் காமனேயை அணுக முடியும் என்பதால் இஸ்ரேலுக்கு அது எளிதான காரியமாக இருக்காது. மேலும் ஒருவேளை இஸ்ரேலால் காமனேயிக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் இரு நாடுகளுக்கு இடையிலான போராக மட்டுமல்லாமல் அது சர்வதேச அரசியலிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்கின்றனர் சர்வதேச வல்லுநர்கள்.